ஹாய் பிரகாசம், welcome. இரவு வணக்கம். நான் இப்போ ஒரு கிச்சன்ல பிரண்டை துவையல் செய்ய போறேன். ஸோ அதனால சப்போர்ட் பண்ணுங்க. கடாயை வைக்கவும். வச்சாச்சு. Hi Murugan bro, hi Pandian bro, welcome. இரவு வணக்கம். பிரண்டை துவையல் செய்யலாமா? சட்னி. என்ன பண்றீங்க? சமையல். இரவு வணக்கம் முருகன் ப்ரோ. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், நீங்க பதிலே சொல்லல. உங்க சிஸ்டரை கேட்டேன், நீங்க ஒண்ணுமே சொல்லல. அக்கா பேர் என்னன்னு கேட்டேன், ஒண்ணுமே சொல்லல. ஒய், ஏன் சொல்லல நீங்க? என்ன பண்ணலாம்? எண்ணெயை ஊற்றவும். கடாயில் ஊத்திடலாமா? அப்புறம் சொல்லுங்க மணி அக்கா. ஓகே, எண்ணெயை ஊத்திக்கலாம். எண்ணெயை ஊத்தி ஊத்தியாச்சு. ஃபர்ஸ்ட் பிரண்டையை வறுத்து எடுத்துக்கலாம். Keerthy Suresh fans hi, welcome. சாப்பிட்டீங்களா? இப்பதான் சமையல் பண்றப்பா, இனிதான் சாப்பிடணும். இதோ பிரண்டை எண்ணெயில போட்டு வணக்கிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சிருவோம், அது வேற புகஞ்சிட போகுது. பிரண்டை கொழுந்து பிரண்டையா இருக்க வேண்டும். கொழுந்து தான், நான் கொழுந்து தான் நல்லா உரிச்சு எடுத்துட்டேன். நல்லா உரிச்சு எடுத்திருக்கிறேன். கொழுந்து தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வணக்கி எடுத்துக்கிடலாம். வணக்கி எடுத்துட்டு வணங்கட்டும். Like it, thank you Vijay. வாங்க வணக்கம். நான் யாரு கண்டுபிடிங்க. கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸ்னா கீர்த்தி இல்லையா? எனக்கு தெரியலையே யாருன்னு சொல்லிடுங்க நீங்களே. அந்த அளவுக்கு அறிவு இருந்தா நான் ஏன் எப்படி இருக்கிறேன்? யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க? உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். வணங்கிட்டு ஒவ்வொன்றும் வணங்காம இருக்கு. வதக்கிடலாம் நல்லா. வணங்குது, வணங்கட்டும். நான் தான் கீர்த்தி. அதான் சொன்னல, கீர்த்தின்னு தானே பேர் வச்சுட்டு வந்திருக்கிற, இல்லையா? இல்லையா? வில்லேஜ் அங்கே என்ன சாப்பாடு உனக்கு? நீயே கீர்த்தி ஃபேன்னு பேர் வச்சுக்கிறதா? அடேங்கப்பா அடேங்கப்பா, என்ன ஒரு அறிவு! உன் அறிவுக்கெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லம்மா. இப்படித்தானே?
வணங்குச்சா? வணங்கிட்டே இருக்குதா? எடுத்துடலாமா? வணங்கிட்டு இந்த அடுப்பு ஓட்ட அடுப்பு வச்சுக்கிட்டு சூப்பரா இருக்கும். ம் சிம்மில் வச்சு தப்பா போச்சு. பிரண்டை துவையல் கூட சாதத்தில் பிரட்டி சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். சாப்பாடு தான் வச்சிருக்கிறேன் முருகன் ப்ரோ, சாப்பாடு வைக்கணும். ஹாய் பிரபனா, வாங்க, welcome. என்ன கல்பனா காணவில்லை, வருவாங்க. பிரபனா சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டீங்களா? வணக்கியாச்சு, தனியா எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு தனியா எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணலாம். ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமே. தனியா எடுத்து வச்சுக்கலாம். வணக்கியாச்சு. இந்த இந்த பதத்துல நல்ல பதத்துல வணக்கியாச்சு. தனியா எடுத்து வச்சுக்கலாம். சுடுதே. அவ்வளவுதான். ஆரம்பிக்கலாமா? திரும்ப எண்ணெயை கொஞ்சம் ஊத்தி பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு ஆம்பளை புள்ள பிறக்கணும் ஒன்னு நினை.